அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான Cleaning tips தான் பார்க்க போகிறோம். ஸோ மீன் வந்து நம்ம வீட்டில் என்ன தான் வந்து சுத்தம் பண்ணாலுமே வறுக்கும் போது ஒரு விதமான கவுச்சி வடை எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுவும் வெளியே யாராவது கெஸ்ட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு கவுச்சி அடிக்கும். ஸோ அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மீனை எடுத்தோன்னே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மெயினாக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கணும். நீங்கள் புது ப்ரஷ்ஷாக யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் பழைய ப்ரஷ்ஷை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, மீனை சுற்றி இருக்கக்கூடிய தோலில் ஒரு விதமான எண்ணெய் பசை இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தான் வந்து அதோட கவுச்சி வாடகை காரணம். அதுவும் இல்லாமல் அந்த இடுக்கில் இருக்கக்கூடிய அந்த இரத்த பிசுக்கு. ஸோ இது ரெண்டையுமே இந்த மாதிரி ப்ரஷ் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி கழுவும் போது ஈஸியாக வந்து அந்த பிசு பிசுப்பு போயிடும், அந்த பிசுக்கும் போயிடும், நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு தடவை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மீனை கழுவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுக்கும் போது இன்னொரு பீஸ் எப்படி இருக்குன்னு. இது வந்து அந்த மண்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பீஸு. இதில் இருக்கக்கூடிய அந்த ரத்த பிசுக்கு பெருசாக இருக்கிறதெல்லாம் கையில் எடுத்துட்டு லைட்டாக கழுவுனதுக்கு அப்புறமேட்டு ப்ரஷ் போட்டு சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. இப்படி தேய்க்கும் போதே மேலே இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். இப்போ மேல்புறம் இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கு அப்புறமா உள்புறமாக அதில் இருக்கக்கூடிய அந்த பிசுக்கெல்லாம் நம்ம கையால் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். எடுத்தது போக இடுக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே தேங்கி இருக்கும். ஸோ அந்த ரத்த கசிவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ் போட்டு ஜஸ்ட் ரொட்டேஷன் மோடில் லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாலே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போ லைட்டாக தண்ணி வச்சு நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். இந்த பீஸ் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு, முன்னாடி எந்த அளவுக்கு வந்து ரத்த கசிவாக இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு. ஸோ சேம் ப்ராசஸ் நம்ம மீனோட மண்டை கழுவும் போதும் அப்படி தான் பண்ணணும். குரல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரத்த பிசுக்கை கையால் மெயினாக வந்து எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து சுற்றி இருக்கக்கூடிய கண், தலை பகுதியையும் சரி உள்பகுதியையும் சரி ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பு போயிடும். மெயினாக அதுதான் வந்து நமக்கு கவுச்சி வாடைக்கே காரணம். இப்போ பாருங்கள், இவ்வளோ க்ளீனாக வந்து கழுவியாச்சு. இதே மாதிரி எல்லா பீஸையுமே வந்து கழுவி தனியாக இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பீஸுமே வந்து கழுவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் நம்ம கல்லுப்பு சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு கை பிடிச்ச புடி வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. கை எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரெண்டு பக்கட்டும் வந்து சட்டியை பிடிச்சிட்டு குலுக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி குலுக்கும் போது அந்த கல்லுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் மெயினாக இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, நல்லெண்ணெய் தான். ஸோ கரெக்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் நீங்கள் சேர்க்கும் போது உங்களுக்கு மீன் வறுத்தாலோ குழம்பு வச்சாலோ கொஞ்சம் கூட கவுச்சி வாடை வரவே வராது. இது நல்லா அப்சர்வ் பண்ணும். இப்போ இந்த நல்லெண்ணெயே சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதை மூடி போட்டு அப்படியே வச்சிருங்க. இது கொஞ்சம் ஊறட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி நம்ம போட்டிருந்த அந்த கல்லுப்பெல்லாம் வந்து கரைஞ்சி நம்ம லைட்டாக அந்த தூக்கி பார்த்தாலே தெரியும் பாருங்கள், தண்ணியாக வந்திருக்கும். இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்கும் போது கரெக்டாக கழுவ ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி கழுவுன கழனி எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் கழுவும் போது மீனில் இருக்கக்கூடிய பிசு பிசுப்பு தன்மை சுத்தமாக போயிடும். ஜஸ்ட்டு ஒரு டைம் நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி திருப்பி விட்டுட்டு இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து ஒரே ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும், நமக்கு மீன் வந்து செம்ம க்ளீனாக கிடச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் மசாலா போட்டு பெரட்டினாலும் சரி அல்லது குழம்பு வச்சாலும் சரி உங்கள் வீட்டில் ரொம்ப கவுச்சி வாடை இருக்கவே இருக்காது. பாருங்கள், ஃபைனலாக இதை ஒரே ஒரு டைம் மட்டும் நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாத கவுச்சி வாடை இல்லாத மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதனால டேஸ்ட் எதுவும் மாறும்னா கண்டிப்பாக கிடையாது. மீனோட டேஸ்ட் அப்படியே இருக்கும், கவுச்சி வாடை தான் போகும். ஸோ கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.